அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் நூற்றி எண்பத்தி எட்டு, பாடல் நூற்றி எண்பத்தி ஆறு, தெரிந்து தெளிதலில் நாலாவது பாடல் இது. ஒருவன் உணராது உடன்று எழுந்த போருள் இருவரிடை நட்பான் புக்கால் பெரிய வெறுப்பினால் பேர்த்து செருப்பின் தலையுள் குறுக்கண்ணி ஆகிவிடும். நம்ம பேச்சை யார் கேட்கலையோ அவங்கக்கிட்ட போய் நாம் அவர்களுக்கு திருத்த வேண்டும் என்று நினைத்து அறிவுரைகள் சொல்லுவது தப்பு என்று சொல்லுகிற பாடல். இருவர்கள் இருக்கிறார்கள். அதிலே ஒருவன் என்ன விஷயம் என்று ஆராயாமலே எதிரில் இருக்கிற தப்பு செஞ்சானா என்னான்னு தெரியாமையே அவன் மேலே போர் தொடுக்கிறான், கோபப்படுறான். எதிர் இருக்கிறவனும் இவன் எதுக்கு கோவப்படுறான்னு தெரியல, ஆனால் அவன் நம்ம மேலே கோவப்படுறான்ன்றதுக்காக இவனும் அவனோடு சண்டைக்கு போகிறான். ஏதோ ஒரு சாதாரண விஷயமாக இருக்கலாம். இதிலே எதிரில் இருக்கிறவன் தவறு செய்யாதவனாக இருப்பான். ஆனால் அதை தவறு என்று நினைத்த ஒருவன் அவன் மீது வேண்டா வெறுப்பாக வேண்டுமென்றே சண்டைக்கு போகிறான் என்று சொன்னால், அங்கே மூன்றாவது நபர் ஒருத்தன் இருந்தால் இவங்க ரெண்டு பேருடைய குணத்தை தெரியாமல் நடுவில் போய் பஞ்சாயத்து பண்ணக்கூடாது. இவன் போய் எதுக்கு இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்னால் அது இவனுடைய பேச்சை கேட்குறவங்களாக இருந்தால் பரவாயில்ல. அவர்கள் மூடர்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கே எதுக்கு சண்டை போடுறோம் தெரியாத போது சண்டை போடுகிறவர்களை போய் நாம் திருத்த முயல்வது என்பது சரியாக இருக்காது. எருதின் தலை மீது ஒரு கயிறு போட்டு வச்சுருப்பாங்க, கொம்புக்கு நேராக போட்டு, ஏன்னா இழுக்கிறதுக்காக. அந்த கயிறுனால என்ன பிரயோஜனம்? எருது அடங்கலைன்னா கூட ஒன்றும் பண்ண முடியாது. மூக்கணாங்கயிறு இருந்தால் கூட எருது அடக்கிடலாம், ஆனால் அந்த தலைக்கயிறை பிடிச்சி ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி நம்ம சொன்னோம் கேட்க மாட்டான்னு தெரிஞ்ச இடத்துல நம்ம போய் எதுக்கு வீணாக அறிவுரைகளை சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்க்கலாம். ஒருவன் உணராது உடன்று எழுந்த போருள் இருவரிடை நட்பான் புக்கால் பெரிய வெறுப்பினால் பேர்த்து செருப்பின் தலையுள் குறுக்கண்ணி ஆகிவிடும். நன்றி, வணக்கம்.